ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் Bigg Boss season nine நிகழ்ச்சியோட இந்த வாரத்திற்கான ஓட்டிங் தொடங்கிருச்சு. அதாவது டிசம்பர் முப்பது செவ்வாய்க்கிழமை இன்னைக்கான காலை நேர முடிவுபடி இந்த வாரம் நாமினேஷனான ஒன்பது போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம், சபரி, பார்வதி, திவ்யா கணேஷ், சாண்ட்ரா, கானா வினோத், சுபிக்ஷா, கமருதீன் மற்றும் அரோரா இந்த ஒன்பது போட்டியாளர்கள் தான் இந்த வாரம் நாமினேஷன் ஆயிருக்காங்க. இந்த ஒன்பது போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒன்பது போட்டியாளர்கள்ல நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஓகே அன்பா, இன்னைக்கான காலை நேர முடிவுபடி கடைசி இடமான ஒன்பதாவது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க ஐந்தாயிரத்து எழுநூத்தி நாற்பத்தி இரண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. எட்டாவது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க ஒன்பதாயிரத்து அறுநூத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒரு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க பதினோராயிரத்து நூத்தி இருபத்தி ஆறு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஐந்தாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க பதினோராயிரத்து ஐநூத்தி நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நான்காவது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க பதிமூணாயிரத்து எட்நூத்தி நான்கு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்கிறாங்க. இவங்க பத்தொன்பதாயிரத்து ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க முப்பத்தி ஒன்பதாயிரத்து தொண்ணூத்தி ஏழு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் கானா வினோத் இருக்கிறாங்க. இவங்க நாற்பத்தி மூணாயிரத்து இருநூத்தி இருபத்தி எட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இது ஓட்டு தொடங்கிய முதல் நாளோட காலை நேர ஓட்டு முடிவு. அடுத்தடுத்து இந்த ஓட்டு முடிவில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.